தகப்பன் தான் உலகம் என்று அறியாத முருகனை ஞான பண்டிதன் என்று நாம் அழைக்கின்றோம்.
சரி சரி.
அது ஏன் சுவாமி?
எலிக்கு வாகனம், இது விநாயகருக்கு வாகனம் என்னம்மா?
எலி,
எலி. முருகருக்கு வாகனம் என்ன?
மயில்,
மயில். மயில்ன்றது என்ன பண்ணும்?
அகவு, அகவு,
பறக்கும் இல்லையா? அதனுடைய நிறம் என்ன?
ப்ளூ கலர்.
நீலம். அப்போது உன்னுடைய மூச்சு நிறம் என்ன? நீலம். அப்போ இந்த மூச்சாகப்பட்டது பறக்கக்கூடியது. அதனால் இந்த முருகன்றது மூச்சு. விநாயகர்ன்றது அம்பாளுக்கு பாதுகாப்பாக மூலாதாரத்தில் இருக்குது. அந்த மூலாதாரத்தில் எலி மேலே பிள்ளையார் உட்காந்தா என்ன ஆகும்? எலி நிற்குமா? நசுங்கி பாழா போடும்.
ஆமா.
அது ஏன் எலி வச்சுக்குதுன்னா முதுகு தண்டு வழியாக ஊறி போகும். அதை உணர முடியும் உன்னால். அது யோகத்தில். அது ஊறி போயிடுச்சுன்னா எங்கே போகும்? வெளியே போகுமா? வெளியே போகாது. அது சிவத்தை சுற்றிக்கின்னு ஆன்மாவை சுற்றிக்கின்னு வந்து திருப்பி மூலாதாரத்துக்கு வந்துடும். அதனால் அது தாயும் தந்தை, தாய் வந்து கூடவே இருக்குது பக்கத்துலேயே. அதனால் அது தாயும் தந்தையும் சுற்றுச்சு உ உடலுக்குள்ளவே. இந்த மூச்சாகப்பட்டது உலகத்தையே சுற்றுது. அதனால் அது வந்து ஞான பண்டிதன். அதனால் தாய் தப்புன்னு அதை அறியலை அப்படின்னு வச்சுருக்கிறாங்கம்மா. அதனால் எப்பவுமே எந்த உண்மையும் நம்ம உணர்ந்தால் மட்டும்தான் தெரியும். எல்லா கடவுளும் ஒரு நிறம் வச்சுருக்கோம். திருமாலை ஒரு நிறம் வச்சுருக்கோம் இல்லையா? எல்லா கடவுளும் ஒரே மாதிரி கலர் இருக்கும். ஆனால் திருமால் மட்டும் ப்ளூவாக வச்சுருக்கோம். ஏன் அதை ப்ளூவாக வச்சுக்குதுன்னா அதுதான் திருப்பா கடல். திருப்பான்னா திருன்னா மூணு, கடல்னா வயிறு. இந்த வயிற்றுல தான் காற்று உருவாகுது. அதனால் அந்த குடல் தான் பாம்பு. பாம்பு மேலே திருமால் பத்துங்கிற மாதிரி அந்த மூச்சாகப்பட்டது நீலம். அதனால் திருமாலினுடைய நிறம் நீலம். இதெல்லாம் புரியாமல் நான் திருமாலை கும்பிட்டேன் பெருமாளை கும்பிட்டேன்னு சுற்றிக்கின்னு இருந்தால் ஒரு பயனும் கிடையாது. அது தன்னையே தான் ஏமாற்றிக்கிற கதையாக போயிடும். அதனால் இந்த உண்மையெல்லாம் அறியணும். மகான்கள் எதையுமே பொய்யோ புரட்டோ பொழப்புக்கோ அவங்க வரல. அவங்க வந்து இந்த மக்களோட உறவாடி வாழலை. மக்களை விட்டு தனித்து வாழ்ந்தாங்க. ஆனால் மக்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் எழுதி வச்சுட்டு போனாங்க. இப்போ கூட எனக்கு நிறைய போனுங்க வருது, நீங்கள் என்ன ஞானத்தெல்லாம் போட்டு நடு ரோட்டில் உடைக்கிறீங்கன்னு. மகான்கள் எந்த எதுக்கு எழுதி வச்சாங்க? நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே எழுதி வச்சாங்க. ஆனால் அது உனக்கு புரியல. புரியாதால நீ நாலு பேர்கிட்ட சொல்ல முடியல. எனக்கு புரிஞ்சது சொல்லின்னுக்கிறேன், அதை பார்த்து நீ ஏன் வயிறு எறிகிற சொல்லு. ஞானம்ன்றது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நீ மட்டும் தெரிஞ்சுக்கணுமா? நீ மட்டும் வாழணுமா கடவுள்கிட்ட? மற்றவங்களாம் வாழ வேணாவா சொல்லு. ராமானுஜர் திருக்கச்சி திருக்கோட்டி நம்பிக்கிட்ட உபதேசம் போய் வாங்குறாரு. சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு வழி எனக்கு சொல்லு, அந்த உபதேசத்தை பண்ணு அப்படின்னு ராமானுஜர் சொல்கிறார். திருக்கோட்டி நம்பி சொல்கிறாரு, உனக்கு அதெல்லாம் வானா, நீ போடாப்பான்னு தெத்திடுறாரு. ஒரு முறை ரெண்டு முறை மூணு முறையும் போய் நிற்கிறார் அவர்கிட்ட. அப்போ அவர் சொல்கிறார், இவன்னா சனி விடவே மாட்டேன்றானே அப்படின்ட்டு அந்த சொர்க்கத்துக்கு போகிற வழியை அவருக்கு சொல்லி கொடுக்குறாரு. யாருக்கு? ராமானுஜருக்கு. இன்றைக்கி ஆயிரம் வருஷம் ஆச்சு ராமானுஜர் வாழ்ந்து. அந்த சொர்க்கத்துக்கு போகிற வழியை அவருக்கு சொன்ன உடனே அவர் தெரிஞ்சுக்கினார். தெரிஞ்சுக்கணுன்னு அவர் ஆசைப்பட்டது என்ன தெரியுமா? திரு ஸ்ரீபெரும்புதூர் கோபுரத்து மேலே ஏறிக்கின்னு உலக மக்களை கூப்பிடுறாரு, எல்லா மக்களும் வாங்க, சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு நான் வழி சொல்கிறேன் அப்படின்றாரு. அப்போ அவர் கூட இருக்கிறவர் சொல்கிறாரு, குரு உனக்கு என்ன சொன்னார்? யாருக்குமே நீ சொல்லக்கூடாது, சொன்னால் உன் தலை வெடிச்சு போடுன்னு சொன்னார், நீ உலகத்துக்கு சொல்கிறியே அப்படின்னு சொல்லும்போது ராமானுஜர் சொல்கிறாரு, உலகமே சொர்க்கத்துக்கு போட்டோம், நான் ஒண்டி நரகத்துக்கு போனாலும் பரவாயில்ல அப்படின்றார். அவன் தான் மகான், அவன் தான்மா மகானு. உலகம் வாழணும், தான் அழிஞ்சாலும் பரவாயில்ல நினச்சான் பாரு, அவன் தான் மகானு. ஆனால் உலகத்துக்கு எதுவுமே தெரியக்கூடாது, நான் மட்டும் அறிவாளி ஆகணும், நான் மட்டும் வாழணும், முட்டாள், சுயநலவாதி இல்லையா? அதனால தான் மகான்கள் எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் எடுத்து சொல்லிக்கணும் இருக்கிறேன். என்னை யாரும் கட்டுப்படுத்த முடியாது, நான் யாருக்கும் கட்டுப்படுறவனும் கிடையாது கடவுளை தவிர. அதனால் உண்மை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், அதுக்காக சொல்லிங்கிறேன் இல்லையா? வள்ளுவர் சொல்கிறாரு, வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடும். ஒரு துன்பம் உனக்கு வரப்போகுது, வரத்துக்கு முன்னே உன்னை காப்பாற்றிக்க இல்லையா? இது அவர் சொல்லிட்டு பண்ணார். இது சொல்கிறதுக்கு அவர் ஒன்று எனக்கு தெரியாதா? அவர் அதை சொல்லலை. இதை தான் புரிஞ்சிக்கணும். ஒரு பஸ்ஸில் போய் ஏற போகிற சாமி பஸ்ஸை கவுப்பியா நேராக சேர்ப்பேன்னு கேட்டு ஏறிவே டிரைவர்கிட்ட. இது சரி ஏறிக்கின்னு பிறகு கவுத்துட்டாருன்னா என்ன பண்ணுவ? வருமுன் காப்பியா சொல்லு. ஃப்ளைட்டில் ஏறிக்கிறான், சொய்யன்னு வந்து இறங்கிடலாம் ரெண்டு ஹவரில் நீட்டு இங்கிலாந்துலேருந்து. ஃப்ளைட்டில் ஏறும்போது சொல்லுவா, கேட்பாரா ஃப்ளைட் டிரைவரை போய், சாமி போவையா நேராக மேலே கொளுத்திடுவியான்ட்டு? இது வருமுன் காவாதவனா? அது இல்லை. மகான் சொன்னவன் மனிதன் கிடையாது. வள்ளுவன் வந்து மனிதன் கிடையாது, ஒரு மகான். வள்ளுவன் சொல்கிறான், டேய் நீ பிறந்தது உலகத்தில் நிஜம், அதே நேரத்தில் இதை பொய்ன்னு நீ உன்னால் சொல்ல முடியாது, அதே நேரத்தில் நீ போக போகிறதும் நிஜம். இந்த ரெண்டுக்கும் நடுவில் இறைவனை பொடி இல்லைன்னா வைக்கா போர்க்கிட்ட நெருப்பு காட்டின கதையாயிடும் உன் வாழ்க்கை. அதனால் சொல்கிறார், வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடுமேன்னார் இல்லையா? சரி, இறைவனை எப்படி பா கொண்டாடணும்? உன் இதயத்தில் வைடான்னார். அதனால் சொல்கிறார், மலர் மிசை ஏகினால் மானடி சேர்ந்தால் நிலைமிசை ஏகினால் நீடு உன் புகழ் மறையவே மறையாதடா. இறைவன் உன் இதயத்தில் உட்காந்துட்டான்னா உன் புகழை யாராலையும் மறைக்க முடியாது. நீ இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் நீ நிரந்தரமாக வாழ்வ. ஆனால் இறைவன் வரலன்னா உன் குடும்பமே ஒன்று நினைவு வச்சுக்காதடான்ட்டான்.
வாழ்க்கை அப்படி நடத்தணும், அதுதான் வாழ்க்கை. சுயநலம் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் உண்டு. சுயநலம் இல்லாத ஒரு ஜீவராசியே கிடையாது, மனிதனே கிடையாது, கடவுளே கிடையாது. ஆனால் அந்த சுயநலம் எப்படிப்பட்டதாக இருக்கணும்? சுயநலத்தில் பொதுநலமாக இருக்கணும், பொது நலத்தில் சுயநலம் இருக்கக்கூடாது. இதை தான் தவறுன்னு சொல்லுவேன் நான், இல்லையா? அப்படி வாழ்ந்துன்னு இருக்கணும், அதான் வாழ்க்கை. சொல்லுமா.
சுவாமி, இந்த என்னோட கொஷின் என்ன தெரியுமா? இப்போ திருவள்ளுவர் வந்துட்டு உலக மகான்கள ஒரு ஆளா நீங்க சொல்றீங்க இல்லையா? அவர் எழுதின எல்லா மகான்கள் வந்துட்டு மனிதர்களை காயப்படுத்துவாங்களா?
யாரையுமே காயப்படுத்தலம்மா. இப்போ உன் குழந்தை இருக்குது, உன் குழந்தைய நீ காயப்படுத்துவியா?
இல்ல, காயப்படுத்த மாட்டேன்,
ஆனால் அது படிக்கலைன்னா போய் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
திட்டுவேன்,
சரி, திட்டியும் போகலன்னா என்ன பண்ணுவ?
ப்ராக்டிஸ் கொடு.
நீ அம்மா வந்து காயப்படுத்தலம்மா சொல்லு. மகான்கள் தாய் மாதிரி உன்னை திருத்துற வரைக்கும், உனக்கு சொல்கிற வரைக்கும் சொல்லி பார்க்குறான். நீ திருந்தவே இல்லைன்னா உன்னை திட்டியாவது பார்க்குறான், அப்போவாது திருந்தியான்னு. நீ திருந்தனால அவனுக்கு பயன் இல்லை, திருந்தனால அவனுக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை. ஆனால் நீ நல்லா வாழணுமே நினச்சி திட்டுறான் உன்னை. நீ அதை புரிஞ்சிக்கணும்.
கண்டிப்பா சுவாமி. என்னோட கொஷின் என்னன்னா, திருவள்ளுவர் எழுதிய ஒரு குறள்ல வந்துட்டு ஒரு சில பேரை காயப்படுத்துற மாதிரி ஒரு குறள் இருக்கு இல்லையா?
நிறைய இருக்குமா, எல்லா மகான்தும் இருக்குது, ஒரு சிலது இல்லை, எல்லா மகான்தும் இருக்குது.
சிலரது காயப்படுத்துற மாதிரி.
சிவவாக்கியர் சொல்கிறாரு, என்னடா பொண்டாட்டி பொண்டாட்டி ரோட்டில் போனால் யாரும் என் பொண்டாட்டி பார்க்கக்கூடாது, யாரும் என் பொண்டாட்டி இடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு செத்து போயிட்டா தோட்டி கையில் இருக்கும்போது உன் பொண்டாட்டியை கொடுத்துட்டு வரியடான்றான். இவ்வளோ பாதுகாத்திய, ஆனால் செத்த உடனே தோட்டி கையில் இல்லை கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் எப்படா எங்கடா போச்சு உன் பொண்டாட்டின்னு கேட்குறான். திட்டுற மாதிரி இல்லையா அது?
ஆமா ஆமா.
எல்லா மகானும் திட்டுறான், எல்லா மகானும் அறிவுரை சொல்கிறான். ஒரு தாயும் தகப்பனும் ஒரு குழந்தை எப்படி வளரணும்னு ஆசைப்படுறானோ அந்த மாதிரி மகான்கள் இந்த மக்கள் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறான். இதை நமக்கு ஜா பாதகமாகுதுன்னு தவறுன்னு சொல்லக்கூடாது, நமக்கு சாதகமாகுதெல்லாம் நல்லதுன்னு சொல்லக்கூடாது. மகான் சொல்கிறதுல எந்த தவறே இருக்காது. அவன் தவறு இருந்தால் மகானாக இருக்க மாட்டான், இல்லையா? மூணு விதமாக பிரித்து எழுதணும். உலகத்தில் எவனும் இது வரைக்கும் தோன்றவே இல்லை, இல்லை. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படின்ட்டு மூணு விதமாக மனிதர்களை பிரித்து மனிதன் எப்படி வாழணும் அப்படின்னு வகுத்து கொடுத்துக்கிறான்.
பொருட்பால்.
தாயின் தந்தைக்கு மகன் என்ன செய்யணும், மகனுக்கு என்ன செய்யணும், இந்த நாட்டு மன்னனுக்கு மக்கள் என்ன செய்யணும், மக்களுக்கு மன்னன் என்ன, எந்த பைபிளில் எழுதிக்குது, எந்த பகவத்கீதையில் எழுதிக்குது, எந்த குரானில் எழுதிக்குது?
சொல்லுமா? அதனால தான் அது பொதுமறைன்றோம். அது எந்த ஜாதியும் குறிப்பிடல, எந்த மதத்தையும் அங்கே குறிப்பிடலை. கடவுளை குறிப்பிடாமல் இல்லை, கடவுளை குறிப்பிடுறாரு. பத்து பாடல்லையும் முதல் பாடலில் கடவுளை குறிப்பிடுறாரு. அவங்க அம்மாவனுடைய பேர் ஆதி, அவங்க அப்பாவனுடைய பேர் பகவான். என்ன பேர்?
பகவான்.
பகவான். அந்த அந்த பகவான்ன்றது இவருக்கு அம்மாவும் தெரியாது, அப்பாவும் தெரியாது. ஏன்னா அனாதையை பெற்று போட்டு போய் மகான்களினுடைய நிலை எப்படின்னா, இந்த ரிஷி பிண்டம் ராத்தங்காதுன்னு கேள்விப்பட்டுக்கிறியா?
தெரியாது.
ஒன்றும் தெரியாது, படிச்சிட்டிங்க. ஆனால்
ரிஷி பிண்டம் அதெல்லாம் வந்து சுத்தமா இல்ல.
இப்போ ஒரு தாய் ஒரு க கணவங்கிட்ட ஒரு மனைவி கர்ப்பம் அடைஞ்சாங்கன்னா பத்து மாதம் குழந்தைய காத்து வச்சுக்கணும் இல்லையா? ஒரு மகான் ஒரு நாள் போனான்னா அது ஒரு ராத்திரியே தங்காது, அப்போவே குழந்தையா பிறந்துடும். என்ன கேள்வி கேட்டாங்க, இது எப்படி நியாயம் அப்படின்னு எனக்கு கேள்வி கேட்டாங்க. இதுக்கு எப்படி பதில் சொல்கிறது சொல்லுமா? இந்த கேள்விக்கு பதிலை எப்படி அவங்களுக்கு கொடுக்கறது புரிகிற மாதிரி?
ஒரு ஐடியாவும் இல்லை.
ஆ?
இல்லை சுவாமி, எனக்கு சொல்ல தெரியல.
நான் சொன்னேன், கிராமத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கோழி அடங்காக்க முட்டை வைப்பாங்க. இருபத்தி ஓரு நாள் அடங்காத்து தான் அது குஞ்சு பொரிக்கும் இல்லையா? இது இயற்கை. செயற்கை ட்ரேயில் முட்டைங்களை அடுக்கிட்டு அப்படி பிரெட்டு கடையில் விட்ற மாதிரி விட்டு தானே குஞ்சுங்க வந்துடும். காரணம் என்ன? இருபத்தி ஓரு நாள் அந்த சூட்டை எப்படி அந்த கோழி கொடுக்குமோ அந்த வெப்பத்தை டிகிரியில் அளவு வச்சு இங்கே குஞ்சு பொரிச்சு எடுத்துடுறான். இதை தான் மகான்கள் பெற்றது குழந்தை. பத்து மாதத்துக்கு எவ்வளோ சூடு வேணுமோ அந்த சூட்டை ஒரு நாள்லேயே பெற்று எடுத்துட்டான் அந்த தாய். அப்படி பிறந்தத்தான் அவ்வை, அப்படி பிறந்தத்தான் திருவள்ளுவர். அதனால் தாயும் தகப்பனும் தெரியாது. ஒன்று இப்படி பாடுறான் அந்த ஒரு, எங்கள் அம்மா பேர் ஆதி, எங்கள் அப்பா பேர் பகவான். அதனால் ஆதி முதல் என்னது ஆ அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்ட்டார்.
அகர முதல
அம்மாவையும் அப்பாவையும் அங்கே சேர்த்துட்டாரு. அதே நேரத்தில் ஆதின்னா நாதமும் ஜோதியும் ஆதி, அதுவும் சேர்த்துட்டாருங்க. அப்போ கடவுளை பற்றி பாடிட்டார்லங்க இல்லை? அடுத்த பாட்டில் சொல்கிறாரு என்ன?
கற்றதனால் ஆய பயன்.
அது இல்லைம்மா, இன்னொரு பையன், நீ கட்டுறதுனால மற்றவனுக்கு சொல்லலைன்னா நீ கற்றுக்கினே பரவாயில்ல, முட்டாள்றா நீன்றாரு இல்லையா? அதனால் நான் கற்றுக்காமையே கத்தின்னு கிடக்கிறேன். அது போட்டோம். இன்னொன்று சொல்கிறாரு, வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேரார். அப்போ கடவுள் இருக்குதுன்னு சொல்லிட்டார். ஆனால் அங்கே மதத்தை சொல்லலை, இந்த மதம் அந்த மதம்னு சொல்லலை, கடவுள் பொதுவானவன் சொல்லிட்டார்.
இந்த வாழ்க்கை பெருங்கடலில் நீந்தி நீந்தாதவன் இறைவனை கிட்ட போக மாட்டான்டா. அது என்ன கடல்? அவர் குளத்தை சொல்லியிருக்கலாம், ஒரு குட்டையை சொல்லிக்கலாம், ஒரு கிணத்தை சொல்லிக்கலாம். ஏன் கடலை சொன்னோம்? நம்ம யோசிக்கணும், உண்மையை நம்ம புரியணும். கடல்ன்றது வயிறு. இந்த மூச்சு உருவாகிற இடம் கட வயிறு. இந்த மூக்குக்கும் மூச்சு வயிற்றுக்கும் போய்கின்னு வந்துக்கின்னு இருந்ததுன்னா மூச்சு மனிதன் கடவுளை அறிய முடியாதுடா. இதை கடந்து ம மடைமாறின்னு பேர் அதுக்கு. முதுகு தண்டு வழியாக போச்சுன்னு சொன்னால் நீ கடவுளை அறியலான்றார். அதனால் சொல்கிற வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தா இறைவன் அடி சேரா, போக முடியாதுடா. இதை மாற்றிக்கடா, கடந்துடுறா, இதை கடந்தா கடவுள்கிட்ட போலாண்டான்றார் இல்லையா? அப்போது நம்ம இதை கடக்க வழி பார்க்கணும். இதை திருமூலர் சொல்றாரு, ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளிக்கு கூற்றை ஒதிக்கும் குறியதும். அடப்பா, இதை நல்லா ஏற்றி இறக்கி நீ கடவுள்கிட்ட போய் சேர்ந்து ஏமா வந்தால் ஒரே உத ஒதிக்கலாமாடா நீ? ஆனால் இந்த மூச்சை இங்கே உலகத்திலேயே விட்டு செத்துக்குன்னு இருக்கிறியாடா, எமங்கிட்ட ப பலியாகிறியாடான்றார் இல்லையா? இதை சிவவாக்கியர் ரொம்ப அழகாக சொல்றாரு. நீள வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர். பெரிய வீடு கட்டிட்டப்பா, காற்று கூட நுழைய முடியாத அளவு கதவு போட்டு வச்சுக்கிற, பெரிய பெரிய கதவு போட்டு வச்சுட்டேன். அதனால் சொல்கிறார், நீல வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர், காலன் வந்து நின்ற போது கை பசந்தி நின்றீரே. இதெல்லாம் பண்ணி யமனை எப்படி அடிக்கணும்னு கற்றுக்கலையடா நீ அப்படின்றார் இல்லையா? அப்போ எப்படி கற்றுக்கணும்னு சொல்கிறாரு. ஓடம் உள்ள போது ஓடி உலாவலாம், ஓடம் உள்ள போது உறுதி பண்ணி கொள்ளலாம், ஓடம் உடைந்து போனால் ஆடும் இல்லை கோலும் இல்லை அனாத அனாதி ஏன்னாரு. இந்த உடல் இது ஓடம்ட்டாரு. இந்த உடல் இருக்கிற வரைக்கும் நீ ஓடி உலாவலாண்டா, இந்த உடலை வச்சுக்கினே நீ உறுதி பண்ணிக்கணும்டா. இந்த உடலை வச்சு நீ உறுதி பண்ணிக்கலன்னா உடல் உடஞ்சி போச்சுன்னு சொன்னால் அனாதியாக போடுவிடா நீ அப்படின்ட்டார். அப்போது அது ஏன் ஆடு கோலுன்னாரு போய் அனாதைன்னு சொல்லிட்டு போயிடலாமே இல்லை? ஆடுனா மூச்சு ஆடுது, கோலுன்னா நிகழமானது இல்லையா? இவ்வளோ பொருள் இருக்குதுமா, சும்மா இல்லை. மகன்கள் ஏதோ விளையாட்டுக்கு பேசிட்டு போகல, நம்ம வாழறதுக்கு பேசிட்டு போய்க்கிறாங்க. ஆனால் நமக்கு அது புரியல இல்லையா? கடவுளில் வழிபாடு எப்படி கூட்டமாக இந்த மாதிரி கூடி வழிபட முடியுமானா பண்ண முடியாதுறாங்க. ஏன்னா இந்த மனமே ஒரு குரங்கு, யாரும் இல்லாமல் திரும்பி திரும்பி பார்ப்போம். நூறு பேர் இருந்தால் சும்மா இருப்போமா சொல்லு? அப்போ கடவுள் மேலே நாட்டம் போகாது. அப்போ எப்படிப்பா கடவுளை தனித்து கும்பிட்றா, உன் மூச்சை அடக்கி கும்பிட்றான்றான். அதனால் சொல்கிறான் அழுகணி சித்தர், முத்து முகமடியோ முற்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரட்டி பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்கு நிலை யாரும் இல்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனேன்னா.
கடவுளை யாரும் இல்லாத நேரத்தில் அத்தை அடக்குடான்னா இவன் மாமியார்கிட்ட கட்டை எடுத்துக்கின்னு போகிறான் அடக்கிறதுக்கு. ஊ மூச்சு அடக்குடான்னா. ஏன்னா கடவுளுன்றதே மூச்சுமா, ஜாதி இல்லை மதம் இல்லாத உயிருமா. அதை உணர்ந்தாதம்மா கடவுளை பற்றி தெரியும், உணராத கடவுளை பற்றி தெரியாது இல்லையா? இவ்வளோ சிக்கல்கள்.